தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஆறு படைகளில் ஒன்றான திருச்செந்தூரில் ஒரு 40 அடி உயரத்தில் ஒரு வேல் ஒன்று செஞ்சு அங்கே பொருத்தப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த வேல் பார்த்திங்கன்னா சென்னையில் இது ஒரு மாத காலமாக செஞ்சு இப்போ தாங்க எடுத்துகிட்டு வந்து பொருத்திருக்கிறாங்க இந்த ராஜகோபுரத்தில். அதாவது இந்த ராஜகோபுரத்தில் ஆறாவது தளத்திலிருந்து ஒன்பதாவது தளம் வரைக்கும் இந்த வேலை பொருத்திருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா காப்பர் வண்ணத்தில் காட்சியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேல் நடுப்பகுதியில் பார்த்தோம்னா மூணு பட்டை போட்ட மாதிரி வண்ணமும் பூசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது நடுவில் பொட்டு வச்ச மாதிரி ஒரு சிவப்பு கலரில் ஒரு வண்ணமும் பூசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலுக்கு அடியில் பார்த்தோம்னா ஓம்னு சொல்லிட்டு பெருசாக சிவப்பு எழுத்தில், அதாவது ஒரு மின் விளக்கில் ஜொலிக்கும் தன்மையில் அது பொருத்தப்பட்டிருக்குங்க. இந்த திருச்செந்தூரில் இந்த கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் நடக்கிறதுக்காக நடக்க போகுதுங்க. இதற்கு பார்த்திங்கன்னா HCL நிறுவனம் 200 கோடியும் தமிழக அரசு 100 கோடியும் கொடுத்து மொத்தம் 300 கோடியும் சேர்த்து இந்த திருச்செந்தூர் கோயிலை சீரமைப்பு பணிலாம் நடந்து வந்துட்டு இருக்குங்க.